ஊர் சூற்றுலம்பிடாது உனைக்கண்டடங்கின உன் அழகை காட்டு அருணாச்சலா, பெயர் நினைந்திடவே பிடித்தெழுத்தனையுன் பெருமையார் அறிவார் அருணாச்சலா, பெய்த்தனம் விடவிட பெயா பிடித்தனை பெயனாக்கினேன் அருணாச்சலா, கௌதமர் போற்றும் கருணை மாமலையை கடைக்கணை தாழ்வாய் அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாய. ஆஹ் இப்போ சமீபமா பிஸியா இருந்ததுனால என்னால ரமண பக்த விஜயம் வந்து ரெகுலரா போட முடியல. இன்னைக்கு வந்து அகிலாண்டம்மா பத்தி பார்க்கலாம். ரமண பக்தர்கள்ல தலை சிறந்தவா வந்து அகிலாண்டம்மா. இவாளை பத்தி பார்க்கும் பொழுதே ஒரு இஸ்லாமிய துறவி ரமணர்கிட்ட வந்து ஞான நிலையை அடைஞ்ச உன்னதமான ஞான நிலையில வந்து இருந்த மஸ்தான் சுவாமிகளை பத்தி பார்க்கலாம். ஏன்னா இவ ரெண்டு பேருமே வந்து தேசூர் அப்படிங்கிற ஊர்ல இருந்து ரமணரை பார்க்க வந்தவா. ரெண்டு பேருமே வந்து சம்டைம்ஸ் சேர்ந்து வந்து ரமணரை வந்து தரிசனம் பண்ணியிருக்கா. அகிலாண்டம்மா வந்து தேசூர் அப்படிங்கிற ஊர்ல இருக்கும் பொழுது சின்ன வயசுல எப்படி திருநாவுக்கரசருடைய ஆஹ் ஆஹ் சகோதரிக்கு வந்து மணம் முடிக்க பேசி அவளுக்கு வந்து மணம் முடிக்க முடியாம அந்த மாப்பிள்ளை தவறி போய் அதனால அதனாலேயே வந்து அவ கன்னி பெண்ணாவே இருந்தாலோ அந்த காலத்துல சைவ சமயத்துல, அதே மாதிரியே வந்து அகிலாண்டம்மாவும் வந்து சின்ன வயசுலயே வந்து அவளுக்கு நிச்சயம் பண்ணி, ஆனா அந்த வரன் வந்து அந்த மாப்பிள்ளை வந்து தவறி போய் அதனால கல்யாணம் பண்ணிக்காமையே இருந்தவா அகிலாண்டம்மா. அவ வந்து திருஞான சம்பந்தர் மேல ரொம்ப அதீத ஈடுபாடு கொண்டவா. ரமணர் வரத்துக்கு முன்னாடியே திருவண்ணாமலை வந்து சேஷாத்ரி சுவாமிகளுக்கெல்லாம் வந்து சேவை பண்ணியிருக்கா அந்த அம்மா. அப்போ வந்து ரமணரை முத முதல்ல வந்து அருணாச்சலேஸ்வரர் கோவில்ல வந்து தரிசனம் பண்றா. அப்போ வந்து அகிலாண்டம்மாக்கு வந்து பெருசா ஒன்றும் எதுவும் ஏற்படலை, எதுவும் வந்து ஒரு சேஞ்ச் அப்படின்னு ஒன்றும் ஏற்படலை. அதுக்கப்புறம் வந்து வந்துட்டு இருக்கா ரெகுலரா திருவண்ணாமலைக்கு. விருபாக்ஷா குகையில வந்து ரமண மகரிஷி இருக்கார், பிராமண சுவாமிகளா அறியப்பட்டு இப்போ ரமண மகரிஷியா பெயர் கொண்டு இருக்கார் அப்படின்னு அறிஞ்ச உடனே விருபாக்ஷா குகைக்கு வந்து அகிலாண்டம்மா வந்து போறா. அங்க அகிலாண்டம்மா போகும்பொழுது வந்து காவியகண்டா கணபதி சாஸ்திரி அந்த மாதிரி வந்து வேதாந்தம் படிச்சு ஸ்ரவணம் பண்ண பண்டிதர்கள்லாம் வந்து அகிலாண்டம்மாவை வந்து அவளோட பக்தியை மெச்சிருக்கா அங்கேயே. அப்படி அங்க வந்து அகிலாண்டம்மாக்கு பகவானோட பவர் வந்து தெரியறது. அதை வந்து மஸ்தான் சுவாமிகள்கிட்ட சொன்ன உடனே மஸ்தான் சுவாமிகள் வந்து தேசூர் அப்படிங்கிற ஊர்ல இருந்து வர்றார். மஸ்தான் அவர் வந்து அவருக்கு இயற்பெயர்லாம் எனக்கு தெரியல, அது டீட்டெயில்ஸ் நான் ஒன்றும் கலெக்ட் பண்ணல. மஸ்தான் சுவாமிகள் எப்படின்னா சின்ன வயசுல இருந்தே வந்து அவ வந்து ஒரு வீவிங் பண்ற குடும்பம். இந்த நெசவு, அந்த காட்டன்லாம் அந்த காலத்துல ஸ்பின் பண்றது அதெல்லாம். அது வந்து இவர் என்ன பண்ணுவார், நெசவு அவ அவ முஸ்லீம் இதுல போ இருந்தபோது அவர் பண்ணிட்டே இருப்பார். திடீர்னு ஆழ்ந்து சமாதியில ஆழ்ந்துருவார். அவ அப்பா அம்மாவுக்கு ஒன்றும் புரியாது, என்னடா அது பையன் இப்படி வந்து வேலை சொன்னா அப்படியே பண்ணிட்டே இருக்கானே அப்படின்னு கல்யாணம்லாம் பண்ணிக்கல. கிட்டத்தட்ட அப்போ வந்து அவரே வந்து ஒரு மிஸ்டிக் யோகியா தான் இருந்தார், இந்த சுஃபி மிஸ்டிக் அப்படிலாம் சொல்ற மாதிரி. ஆனா ரமண மகரிஷியை வந்து பார்த்தும் பொழுதோ நம்மளாம் வந்து உள்ள போய் பார்த்தாலும் என்ன மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் எவ்வளோ அனுகிரகம் பகவானோட நம்ம அருளை புரிஞ்சுப்போன்னு புரியல தெரியல. இவர் வந்து அந்த கேட்ல கை வைக்கிறார் விருபாக்ஷா கேவ்ல. பகவான் இன்னும் உள்ளேருந்து வெளியில கூட வரல. எட்டு மணி நேரம் ஆழ்ந்த நிர்விகல்ப சமாதியில இந்த மஸ்தான் வந்து ஆழ்ந்து போயிடுறார். இது மஸ்தானை பத்தி. திருப்பி அகிலாண்டம்மா பத்தி வருவோம். அகிலாண்டம்மா வந்து என்ன பண்றா அப்படின்னா விருபாக்ஷா கேவ்ல வந்து பகவானை வந்து தரிசனம் பண்றா. ரெகுலரா வந்து தேசூர்ல இருந்து எப்போ ட்ரிப் பிளான் பண்ணிட்டு வந்தாலும் சாப்பாடெல்லாம் கட்டிட்டு எடுத்துன்னு வரா. I think Desur அப்படிங்கிறது ஒரு முப்பது கிலோமீட்டர் இருக்கும் திருவண்ணாமலையிலேருந்து, அப் அண்ட் டவுன் இருக்கும்னு நினைக்கிறேன் நான் அப்ராக்சிமேட்லி. ஸோ நடந்து தான் வரணும் அந்த காலத்துல. நடந்து வரும்போது சாப்பாடெல்லாம் கட்டிட்டு வரா. ஸோ வந்து அந்த மாதிரி ஒரு ரமண பக்தி. ரமண பக்தர்களுக்கு யாருக்காவது ஏதாவது டிசீஸ் இருந்ததுன்னா தன்னுடைய தேசூர்ல போய் வந்து தன்னோட வீட்டுல வச்சு அவளுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்குறா, ஆயுர்வேதம் இந்த மாதிரி. ஸோ குஞ்சு சுவாமிகள் இந்த மாதிரி நிறைய பேர் வந்து இந்த பிளேக் அதெல்லாம் வந்தபொழுது அங்கே போய் இருந்துட்டு ஓரளவுக்கு உடம்பு சரியானதுக்கு அப்புறம் இங்கே வந்திருக்கா. அந்த அளவுக்கு ரமண சேவையை பண்ணிட்டு இருந்தவா அகிலாண்டம்மா. அகிலாண்டம்மாக்கு வந்து தேசூர்ல என்ன ஒரு பெருமை அப்படின்னா, first first external Ramana centre அப்படின்னு ஆரம்பிச்சது ரமண நிலையம் அப்படின்னு சொல்லி தேசூர்ல வந்து ஆரம்பிச்சது அகிலாண்டம்மா தான். இப்போ வந்து நம்மளுக்கு நோவாஸ்காட்டியாலேருந்து நியூயார்க்லேருந்து ஆர்எம்சிஎல் பெங்களூர்லேருந்து ரமண கேந்திரா டெல்லி, ஹைதராபாத், இந்த மாதிரி பல பல இதுவாக விரிஞ்சிருக்கணும் ரமணரோட கேந்திரங்கள், அவாவா எக்ஸ்டர்னல் ஆர்கனைசேஷன்ஸ். இதுக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்ச ரமண கேந்திரா வந்து அகிலாண்டம்மா வந்து தேசூர்ல ஆரம்பிச்சது. அவ வந்து சைவத்துல இதுவா இருக்கிறதுனால பகவானுக்கு அகிலாண்டம்மா என்ன பண்ணுவா, எப்பவுமே வந்து கற்பூர ஆரத்தி காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திருஞான சம்பந்தர் குரு பூஜைக்கு வந்து திருஞான சம்பந்தர் படத்தை வழிபட்டுட்டு ரமணரையும் திருஞான சம்பந்தரா நினைச்சு குரு பூஜை பண்ணுவா. அது வந்து இனிஷியல் டேஸ்ல பகவான் அலோவ் பண்ணார். அந்த மாதிரி வந்து தேங்காய் உடைச்சு கற்பூரம் காமிப்பா. அஃப்கோர்ஸ் மாலை போட அலோவ் பண்ண மாட்டார் பகவான். இது வந்து ரொட்டீனா பகவானோட கிரிப்பிரதட்சணம் போகும்போது வந்து மீனாட்சி அம்மாள், அகிலாண்டம்மா எல்லாருமே வந்து டேர்ன் போட்டு கற்பூர ஆரத்தி காமிப்பா. கௌதம ஆசிரமம் கிட்ட வரும்போது முக்கால்வாசி அகிலாண்டம்மா காமிப்பா. அப்போ ஒரு தடவை என்னாச்சு அப்படின்னாக்க, அகிலாண்டம்மா வந்து கிரிப்பிரதட்சணம் போறதுக்காக இருக்கும் பொழுதோ அப்ப பகவான் கீழே வந்துட்டார் ரமணாசிரமத்துக்கு, அதாவது விருபாட்சா கேவ்ல இருந்து. அப்போ இந்த மாதிரி கற்பூர ஆரத்தி காமிச்சிட்டு போறா, பகவான் வேண்டாங்கிறார். அதை கேட்காம போனவுடனே நிறைய விசிட்டர்ஸ் வந்ததுனால அதை பார்த்துட்டு மற்ற விசிட்டர்ஸ் எல்லாரும் கற்பூர ஆரத்தி காமிக்கிறார். அப்போ வந்து பகவான் சொல்றார், இதெல்லாம் அகிலாண்டம்மாவால வந்ததுதான் அப்படின்னு வந்து கோச்சுக்கிறாரு பகவான். ஆரம்பிச்சு வச்சுட்டு கிரிப்பிரதட்சணத்துக்கு போயிட்டா இப்ப எல்லாரும் எனக்கு கற்பூர ஆரத்தி காமிக்கிறா, அதனால வந்து இனிமே பேசுற கடவுள் வந்து மத சமாதியில போய் வந்து தேங்காய் உடைச்சு கற்பூரம்லாம் காமிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்றாரு. ஸோ அதோட அது அப்படியே அந்த பிராக்டிஸ் நின்று போயிடுறது அகிலாண்டம்மாக்கு. அகிலாண்டம்மா வந்து ரொம்ப பக்தி சிரத்தையா இருக்கும் பொழுது ரமண மகர்ஷியோட தாயார் ஸ்கந்தாசிரமத்துல இருக்கும் பொழுதோ அங்க வந்து பாக்குறா. தாயார் வந்து ரொம்ப ஆச்சாரமா இருப்பா ரமண மகர்ஷியோட தாயார். அப்போ வந்து உன் புடவை மேல அகிலாண்டம்மா பட்டுட்டா நீ ம மடி போயிடுதுன்னு பகவான் சும்மா விளையாட்டுக்கு சொல்லுவார். அதெல்லாம் ஒண்ணும் இல்லைன்னு தாயார் சொல்லுவா. அகிலாண்டம்மாவுடைய ஒரு பக்தி தேஜஸ் அங்க தெரிஞ்சது. அதே மாதிரி ரமணர் வந்து உடம்பு நான் இல்லை அப்படிங்கிறத தன்னோட தாயாருக்கு வந்து எப்படி உபதேசம் பண்ணி ஆஹ் வந்து ஞான நிலைக்கு தாயாரை உணர்த்தினார் அப்படிங்கிறத வந்து அகிலாண்டம்மா அங்க கண் கூட பார்த்துருக்கா. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன இன்சிடென்ட்ஸ்னால இதெல்லாம் பவர் ஆஃப் பிரசன்ஸ்ல இருக்கு. Ramana Ramanar power of presence David Godman எழுதின புக்ல இருக்கு. அது வந்து இந்த மாதிரி அகிலாண்டம்மா வந்து ரமண மகரிஷியோட தாயாரோட இன்ட்ராக்ட் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னாக்க, கீரை வகைகள் அதை வந்து என்ன பண்ணுவா அகிலாண்டம்மா வந்து நிறைய பறிச்சுன்னு வருவா கீரை வகைகள். அதை பறிச்சுன்னு வந்ததுக்கப்புறம் ரமண மகரிஷியோட தாயார் வந்து அதை வந்து குக் பண்ணி கொடுப்பா. ஒரு தடவை வந்து ஒரு பர்டிகுலர் கிரீன் வெரைட்டி கீரை வந்து நீ எடுத்துன்னு வந்திருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டா. யாரு கேட்டுட்டான்னா ரமண மகரிஷியோட தாயார் வந்து கேட்டுட்டா அகிலாண்டம்மாவா. அதனால பகவானுக்கு ரொம்ப கோவம், வரவாழ்க்கையெல்லாம் இந்த மாதிரி தான் நீ கேட்டுன்னு இருப்பியா அப்படின்னு சொல்லி. உடனே வந்து அகிலாண்டம்மா நம்மளால இப்படி ஒரு சிரமம் வந்துட்டேன்னு நினைக்கிறா. ஆனா வந்து ரமணர் சொல்றார், இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது, நம்ம சன்னியாசிகள்னா கிடைக்கிறத வச்சு பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா இதுல என்ன பிராக்டிக்கல் ப்ராப்ளம் அப்படின்னா, ஸ்கந்தாசிரமத்துல வந்து குக்கிங் ஆரம்பிச்சாச்சு ஆசிரமத்துல. அப்போ வந்து ரேண்டமா வந்து முன்னாடி பகவான் பிக்ஷைக்கு போவார், வரது எல்லாத்தையும் கலந்து சாப்பிடுவார். ஏன்னா இப்ப குக்கிங்னு ஆரம்பிக்கும் பொழுது வந்து மற்ற டிவோட்டிஸ்லாம் வரும்போது ஓரளவுக்காவது ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கணும், ஒரு கிரீன் வெஜிடபிள்ஸ், ஒரு தால் இருக்கணும், பேசிக் குக்கிங் இன்கிரீடியன்ஸ் இருக்கணும் அப்படிங்கிறதுனால தான் ரமணரோட தாயார் கேட்டார். இருந்தாலும் அதை கூட ரமணர் வேண்டாம்னு சொன்னார். இந்த மாதிரி வந்து உலகத்துல பற்று இல்லாம இருக்கிறத வந்து ரமணர் பிராக்டிக்கலா தன்னோட தாயாருக்கு அட்வைஸ் பண்ணதை வந்து அந்த சமபாவம் எல்லாத்தையும் ரமண மகர்ஷியோட தாயாருக்கு வந்து ரமணர் உபதேசம் பண்ணதை வந்து அகிலாண்டம்மா பார்த்துட்டே இருந்து நம்மளும் எல்லாரையும் ஆத்மா ராமனா பார்க்கணும், நம்ம இந்த சரீரம் கிடையாது, சரீரத்துக்கு தான் வந்து மடி விழுப்புங்கிறதுலாம், ஆத்மா நம்ம அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு புரிதல் வந்து அகிலாண்டம்மாக்கு வந்தது. அகிலாண்டம்மா வந்து சர்வீஸ் பண்ணுவாளே தவிர ரமணர் உபதேசம் புஸ்தகத்தை பார்த்து படிக்கிறது அதெல்லாம் கிடையாது. அப்போ வந்து ஒரு தடவை வந்து ஒரு பௌர்ணமி அன்னைக்கு அப்பாதுரை சுவாமி ஒருத்தர் இருக்கார். இன்னைக்கு பௌர்ணமி ஆச்சே, பகவான் வருவார் இப்போ, அப்போ வந்து நீ உபதேசம் கேட்கலாமேன்னு அகிலாண்டம்மாட்ட சொல்றார். அகிலாண்டம்மாவும் வந்து எனக்கு என்ன கேட்கறதுன்னு தெரியலையேன்னு சொல்றா. ஆனா பகவான் வந்த உடனே திடீர்னு உபதேசம் அப்படின்னு சொல்லி கேட்கிறா. அப்போ பகவான் வந்து வேதாந்த பூர்வமா உன்னை விடாமல் இரு அப்படிங்கிற மாதிரி ஒரு உபதேசம் பண்றார். அதோட மீனிங் கூட அகிலாண்டம்மாவுக்கு புரியல. ஆனா பகவான் அந்த வார்த்தைகளை சொன்ன உடனே வந்து அந்த பிரம்மானுபவத்தை வந்து உணர்றா. அந்த சமாதி நிலையும் பிரம்மானுபவமும் கை கூட வருது அகிலாண்டம்மாக்கு. அகிலாண்டம்மாக்கு வந்து நிறைய பர்சனல் ப்ராப்ளம்ஸ், அந்த ரிலேட்டிவ்ஸ்லாம் இப்ப கல்யாணம் பண்ணிக்கலனாலே தானே ப்ராப்ளம், அடுத்த சொத்தை யாரு வந்து இது பண்ணிக்கணும் அப்படின்னு அந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம் அந்த காலத்திலேயும் இருந்திருக்கு, அகிலாண்டம்மாவுக்கும் இருந்திருக்கு. அந்த வருத்தம்லாம் வரும்போது வந்து பகவான்கிட்ட வந்து அழுது தன்னோட பாரத் எல்லாத்தையும் வந்து தனிச்சுக்கிறா அகிலாண்டம்மா. இப்போ மஸ்தான் சுவாமிகள்கிட்ட போவோம். மஸ்தான் சுவாமிகள் வந்து என்ன பண்றாரு, இந்த மாதிரி ரமணரை வந்து அடிக்கடி அகிலாண்டம்மாவோட வந்து பாக்குறார். அவர் ரொம்ப பேச மாட்டார் எந்த டிவோட்டிஸோடையும், பெரிய ஞான நிலையில இருந்தவர் அவர். அதுக்கப்புறம் வந்து தேசூர்ல வந்து மஸ்தான் சுவாமிகள் வந்து சமாதியார சமயத்துல சிவகணங்கள்லாம் தெரியறா, நந்தியெல்லாம் தெரியறது, சிவலோகம் தெரியறதுன்னு அழகா அதை பார்வதி பரமேஸ்வரா தெரியறா, ரிஷபாருடனா காட்சி கொடுக்குறா அப்படின்னு மஸ்தான் சுவாமிகள் சொல்றார். ஒரு இஸ்லாமிய சுஃபி மிஸ்டிக் மாதிரி இருக்கிறோம் மஸ்தான் சுவாமிகள் சொல்றார். அந்த மாதிரியான ஒரு பெரிய ஞான நிலையில இருந்தவர் வந்து ரமண மகரிஷி இங்கிருந்தே மஸ்தான் சுவாமிகளுக்கு ஏற்படும் அந்த ஞான அனுபவத்தை பார்த்துட்டு மஸ்தான் சுவாமிகள் சமாதி அடைந்ததுக்கு அப்புறம் அங்க ஒரு சிவலிங்கம் பிரதிஷ்டை பண்ணணும்னு சொல்றார். அந்த சிவலிங்கம் ரமணர் சொல்றார். அதோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் திருமூலருடைய குறிப்புல இருந்து சிவலிங்கம் எப்படி அமைக்கிறதுங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை குஞ்சு சுவாமிகள் முக்கியமான சுவாமிகள்கிட்ட சொல்லி அனுப்புறார். அகிலாண்டம்மா அவரோட ஹெல்ப்னால தேசூர் அப்படிங்கிற இடத்துல இன்னைக்கும் மஸ்தான் சுவாமிகளோட சமாதி இருக்கு. ஸோ அது வந்து ரொம்ப பவர்ஃபுல். அங்க போய் வேண்டிண்டா எல்லாமே நடக்கும். இந்த மாதிரி அகிலாண்டம்மா வந்து இருந்துட்டே இருக்கா. ஆசிரமம் நிறைய க்ரோ ஆன உடனே எச்எம்மாள் முதலியார் பாட்டிக்கெல்லாம் சொன்ன மாதிரியே பகவான் வந்து நீ இனிமே வந்து ஃபுட்டு குக் பண்ணி எடுத்துன்னு வர வேண்டாம்னு சொல்றா. அந்த ஐடியாவை இது பண்ணிட்டு ப்ரொவிஷன்ஸா வாங்கி கொடுக்குறா அகிலாண்டம்மா. அது வந்து பண்றா. ஏன்னா அவ்வளவு தூரத்துல இருந்து வரது ப்ரொவிஷன்ஸா வாங்கி கொடுத்து ரமணர் சேவையை கடைசி வரையும் பண்றா. ரமணருக்கு வந்து இந்த மாதிரி டிசீஸ் வந்துருத்தோ அப்படின்னு ஒன்ன பார்க்க வந்துட்டு இப்படி மெலிஞ்சு போயிட்டேலே, நீங்க போக போறீங்களே அப்படின்னு சொல்லி அழறா. அப்போ வந்து பகவான் வந்து நான் எங்க போக போறேன், எங்கேயும் போகல அப்படின்னு ஒரு அபய வார்த்தையை வந்து அகிலாண்டம்மாக்கு சொல்றாரு. எந்த சர்க்கம்ஸ்டான்சஸ்ல பாக்குறான்னா பகவானுக்கு வந்து ரொம்ப இந்த விசிட்டர்ஸ் எல்லாம் ஜாஸ்தி ஆகி இன் his last six மந்த்ஸ்ல ஒரு நாள் வரா அகிலாண்டம்மா பாக்குறதுக்கு. அப்போ எல்லாரும் புதுசு, அதனால வந்து அந்த ரமணர் இப்பெல்லாம் பார்க்க முடியாது, அவர் வந்து ஆப்ரேஷன்ஸ் இதெல்லாம் ஓடிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி மற்ற டிவோட்டிஸ் எல்லாம் சொல்லிடுறா. அப்போ ஒரு வயசான டிவோட்டி அகிலாண்டம்மா முன்னாடியே தொண்டு பண்ணவ, அதை பார்த்துட்டு அது யாருன்னு எனக்கு தெரியல, அந்த குறிப்புல இல்ல. அந்த அவர் வந்து உள்ள போய் சொல்றார் ரமண பகவான்கிட்ட, அகிலாண்டம்மா வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு. உடனே வர சொல்லுன்னு சொல்றார் ரமணர். அந்த மாதிரி சர்க்கம்ஸ்டான்சஸ்ல போய் பார்த்து அழுதுட்டு ரமணர்கிட்ட இருந்து இந்த மாதிரி ஒரு அபய வாக்கை வாங்கிட்ட உடனே அகிலாண்டம்மாக்கு மனசுல சாந்தி வருது. ரமணர் சமாதி ஆனதுக்கு அப்புறமும் அகிலாண்டம்மா தொடர்ந்து வந்து அந்த சமாதிக்கு பக்கத்துல ரமணேஸ்வர மகாலிங்கத்துல வந்து தன்னோட தியானத்தை தொடர்றா. இது வந்து நைன்டி இயர்ஸ் அப்போ அவளுக்கு நைன்டீன் பிப்டிஸ்ல. அதுக்கப்புறம் அவ எப்படி போனா அப்படிங்கிறது, அவளோட சமாதி இருக்கா அப்படிங்கறதெல்லாம் தெரியல. தேசூர் அப்படிங்கிற இடத்துக்கு போனா மஸ்தான் சுவாமிகளோட சமாதியும் இந்த மடாலயம், ஆஹ் அகிலாண்டம்மா ஆரம்பிச்ச மடாலயம் மாதிரி ஏதோ சின்னதா இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அங்க போய் ஃபர்தரா ரிசர்ச் பண்ணா அகிலாண்டம்மாவுடைய சமாதி இருக்கா, சிவலிங்கம் எழுப்பினாலா அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். இல்ல வேற ஏதாவது ரமண குறிப்புகள்ல அகிலாண்டம்மாவுடைய கடைசி காலம் எப்படி இருந்தது, சமாதி எழுப்பப்பட்டதா அப்படிங்கிறதெல்லாம் யாருக்காவது தெரிஞ்சதுன்னா நீங்க கமெண்ட்ல கொடுங்க. அவ வந்து அதாவது சிவயோகி தபஸ்வியா இருந்திருக்கா. கீரை பாட்டி, அகிலாண்டம்மா, முதலியார் பாட்டி, எச்சம்மாள், இவ நாலு பேருமே வந்து ரமணருடைய கடைக்கண் பார்வையில வந்து ஒரு யோகினிகளா ஜொலிச்சிருக்கா. ஸோ வந்து அந்த மாதிரியான ஒரு பெரிய தபஸ் சக்தியோட அவெல்லாம் ரமண கைங்கரியம் பண்ணியிருக்கா.
ஒரு பாராயணம் ரேண்டமா ரமணர் தமிழ் பாராயணத்திலேருந்து பார்க்கலாம். அருணாச்சல அஷ்டகம் வந்திருக்கு. கண்டவன் எவனென கருத்தினுள் நாட கண்டவன் நின்றிட நின்றது கண்டேன். கண்டன நின்றிட கருத்தெழவில்லை கன்றில நின்றிட கருத்தெழு மாறின் விண்டிது விளக்கிடு விரலுரு ஓனார் விண்டிலை பண்டு நீ விளக்கினை என்றால் விண்டிடாதுன்னிலை விளக்கிடவென்றே விண்டலமச்சலமா விளங்கிட நின்றாய். சேராயின்மை நீராயூர் ஹிக்க நீரால் கிழவேன் அருணாச்சலா. சையனத்தல்லில் சேவினை சுடுகளால் உய்வகே எதிரே அருணாச்சலா. வாவென்ற அம்புக்குள் வாழ்வுருள் என்றேன் வாழ்விருந்தேன் நல்லோ அருணாச்சலா. கௌதமர் போற்றும் கருணை மாமலையை கடைக்கணை தாழ்வார் அருணாச்சலா. நேசமேல் எனக்கு ஆசையை காட்டி நீ மோசம் செய்யாதல்லோ அருணாச்சலா. பெயர் நினைந்திடவே பிடித்திருத்தனியின் பெருமையார் அறிவார் அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய.